K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அட்டகாசம், ரெக்கார்டிங்கே பண்ண விட மாட்டேங்கிறான். ஒரே சத்தம், கொலைச்சு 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 அவ்வளோ அட்டென்ஷன் கேட்குது. நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இருக்கிறதே கொஞ்ச நேரம். No, I am not sending you. கீழே விட்டு திரும்பி கொலைச்சேன்னா பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. உன்னை பற்றி தான் பேசுகிறேன். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். பா, எவ்வளோ அன்புப்பா அந்த கனகா மேலே உங்களுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வந்து இந்த எபிசோடை பார்த்துருக்கீங்க. And I really wish her all the best. நீங்கள் எல்லாருமே ஆங்ஷியஸாக இருக்கீங்க, எப்போ போய் அவங்கள இன்டர்வியூ பண்ண போகிறீங்கன்னு எனக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆனால் அன்றைக்கே நான் அவங்கள பார்த்தது வந்து ரொம்ப நேரம் வெளியில் காரில். ஆக்சுவலாக நான் அன்றைக்கி ஃபுல்லாக கூட எனக்கு உங்கள்கிட்ட ரெக்கார்ட் பண்ணி எனக்கு போட முடியல, டைம் இருக்கலை. கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நான் வந்து வெளியில் வந்து காரில் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது ஏன் தெரியல, மற்ற வேலைகளை அப்படியே பண்ணிவிட்டு சரி பார்க்கலாம், கதவை யாராவது திறக்கிறாங்களா பார்க்கலான்ட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். நான் என் வேலையில் இருந்தேன். திடீர்னு ஆட்டோவில் அவங்க வந்தாங்க. அதனால தான் என்னால் அவங்கள மீட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வந்து அது வரைக்கும் அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பே கிடையாது. நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து, அதாவது கேபிடிவியில் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறாங்க தெரியுமா, உன்னை வந்து போய் நான் பார்க்கணுன்னு சொல்லி அவ்வளோ பேர் வந்து என்னை கேட்டுகிட்டே இருக்காங்க. நீ வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்தனா, நீ வாட்ஸ்அப் ஆன் பண்ணனா நான் உனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கி நைட்டே அவங்க வந்து வாட்ஸ்அப்பை வந்து ஆன் பண்ணாங்க. ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நான் அனுப்புகிற எல்லாத்தையும் அவங்க பார்க்குறாங்க, ஆனால் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் போட்டிருந்த கமெண்ட்ஸ்லாம் கூட எடுத்து அந்த லிங்க் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சேன். அவங்க எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, ஆனால் பதில் மட்டும் கொடுக்கவே இல்லை. I cannot also force her இல்லைங்களா? அதனால் I don't want to go and pressurise her. எனக்கு அவங்க கூட போய் ஒரு இன்டர்வியூ பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் அவங்க அதுக்கு முதல்ல ஒத்துக்கணும் இல்லையா, அதுக்கு அவங்க டைம் கொடுக்கணும் இல்லையா? இதுக்கே அவங்க பதில் போடலை. இன்ஃபேக்ட் அன்றைக்கி அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு காம்பன்சேஷன் வர வேண்டியது இருக்குக்கா, அதை எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக வாங்கித்தரேன், நான் உன்னை அமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், கண்டிப்பாக தேவிகா அக்கா பொண்ணுக்கு யாரும் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன், உனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் வந்து அவங்க அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தா தானே வாங்க முடியும். ரெண்டாவது, யாராவது தன்னை வந்து ஏமாத்திடுவாங்களோன்னு அவங்க பயப்படலாம், இல்லை அவங்க அந்த தனிமையை விரும்பலாம். எதுவாக இருந்தாலும் நடக்கும், நான் இத்தனை நாள் தனியாக இருந்தேன், நீங்கள் எல்லாமே வந்து உதவி பண்ணீங்க, நான் வாழ்ந்துடலையா, நான் கேஸ் வந்து நான் வந்து நல்லபடியாக முடிச்சுக்கலையா, நான் நல்லா தானே வாழ்ந்துட்டுருக்கேன், இப்போ என்ன புதுசாக வந்து என்கிட்ட நீங்கள்லாம் வந்து மூக்கு விடுறது அப்படின்னு நினைக்கலாம். இல்லை எனக்கு யாரோடையும் எனக்கு உறவு வேண்டாம்ப்பா, நான் என் தனிமையை விரும்புகிறேன், நான் என் தனிமையிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தனிமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இனிமையான விஷயம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஏன்னா எனக்கு வந்து தனிமை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I love because நான் ரொம்ப மீராபாய் கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சு. அந்த மீராபாயோடைய அவங்களுடைய லைஃப்பை நான் வந்து திருப்பி அடிக்கடி அடிக்கடி படிப்பேன். அந்த மீராபாய் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சினிமாவாக இருந்தாலும் போய் பார்ப்பேன். அண்டு அவங்கள பற்றி வந்து இஸ்கானில் நிறைய விஷயங்கள் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அவங்க எப்படி பாருங்களேன், தன்னுடைய குடும்பத்தை விட்டு கணவனை விட்டு எல்லாரையுமே உதறிட்டு நானும் கிருஷ்ணனும் தான். இத்தனைக்கும் கிருஷ்ணருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு எத்தனை மனைவிகள் இருக்காங்க எல்லாமே தெரியும். இருந்தாலும் கிருஷ்ணன் தான் என் கணவர். அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்கள பொண்ணு பார்க்க வரும்போது அவங்க அந்த தன்னை கட்டிக்க போகிற அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படி இருந்தும் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, நான் உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருந்தும் அந்த ராஜ்புத் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ அவங்க வந்து அவங்க மனசை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதில் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் கனகா கூட அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. எனக்கு யார் கூடயும் உறவு வேண்டாம், ஆனால் அதே சமயம் என்னை அவங்க வந்து வெளியில் மீட் பண்ண போது I am not interested to talk to you, I don't want to talk to you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிருக்கலாம். அப்படி போல் மரியாதை நிமித்தமாக என் கூட வந்து ஒரு காஃபி ஷாப்பில் உக்காந்து அவங்களும் வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு அவங்களும் அங்கே ஒரு பர்கர் சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக கனகா வேறு ஏதாவது எடுத்துக்க எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னதுக்கு ஒரு குட்டி பேக்கேஜ் அவங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக போய் நான் வீட்டில் அவங்கள இறக்கி விட்டேன். அந்த இருந்த அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் என்கிட்ட ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப அன்போட என்ன அவங்க தான் முத்தம் கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எனக்கு எங்கள் அம்மா அவங்க கூட முத்தான முத்தளவை பாடினாங்க இல்லையா, வாங்க நான் உங்களுக்கு முத்தம் கொடுக்குறேன்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோ அன்பாக பழகிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போனாங்க. எனக்கு அந்த நினைவே போதும்னு நினைக்கிறேன். பல சேனல்லேருந்து என்னை ஃபோன் பண்ணுறாங்க, எப்படியாவது அவங்களோட ஒரு இன்டர்வியூ எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு. பட் அவங்களுடைய அந்த ப்ரைவேசியை வந்து நான் போய் ஃபோர்ஸ் பண்ணுறது கரெக்ட் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இத்தனை நாளாக அவங்கள ரீச்சே பண்ண முடியாதுன்னு இருந்த நிலைமையில கடவுள் வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு அவங்கள மீட் பண்ணுறதுக்கும் பேசுகிறதுக்கும். என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத நான் அவங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு அப்பா சாமியிலையோ சீப்ராஸ்லேயோ இல்லை ஒரு அக்ஷயாலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கூட்டிகிட்டு போய் உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ளாட்டை வாங்கி கொடுத்து உங்கள் வீட்டையும் நல்லபடியாக நீங்களே அவங்கக்கிட்ட பேசி நீங்கள் விற்று அதில் இருக்கக்கூடிய மீதி பணத்தையும் உங்கள் அக்கௌண்ட்லேயே நீங்கள் போட்டுக்கிட்டு அதில் இருக்கிற பணத்திலே நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் வாழலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தனிமையாக ஒரு ஒரு ஹெல்த்தியாகவே இல்லை அந்த வீடு பார்க்கும்போது. அந்த வீடு வந்து ரொம்பவும் வந்து ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையில் இருக்குது, ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. எவ்வளோ தண்ணி ஒழுகுது தெரியாது, அவங்க எப்படி ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிக்கிறாங்க, எப்படி எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிக்கிறாங்க, யார் கட்டுறாங்க, அவங்க எப்படி வாழ்கிறாங்க, எதுவுமே தெரியாது. ஸோ இதிலிருந்தெல்லாம் நீ வெளியே வரணும். நான் உங்ககிட்ட சொன்னேன், கனகா நீ நிறைய ஃபாரின் போகணும், நீ லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கல, நீ குழந்தை பெற்றுக்கல, ஐம்பது வயசு ஆகிடுச்சு, இப்போ கூட நீ வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலன்னா எப்போ பண்ண போகிற, இந்த சொத்தெல்லாம் யாருக்கு கொடுத்துட்டு போக போகிற, இதெல்லாம் வேஸ்ட்டு தானே, at least you enjoy your லைஃப்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்கு ஃபாரின் போகிறது ரொம்ப பிடிக்கும் பப்பிக்கா அப்படின்னாங்க. அப்படின்னா நிறைய போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் வாழ்க்கையன்னு சொன்னேன். ஆனால் அவங்க தானே முன்னுக்கு வரணும், அவங்க தானே வெளியே வரணும், அவங்க தானே வந்து அதாவது உதவிகள் நம்ம பண்ண முடியும். இப்போ சித்ராவுடைய ஒரு கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சித்ரா வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க, பப்பிமா எனக்கு என் குடும்பத்தை விட நான் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறேன், நான் சரண்யா மேலே நம்பிக்கை வைக்கிறேன், தயவுசெய்து நீங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய கடைசி காலத்தில் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை நல்லபடியாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த அக்கௌண்ட்டில் என்ன வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. எல்லாமே அவங்க வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சுருந்தாங்க, அவங்க பொண்ணு அவங்க. So it was very easy. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பேசினாங்க. என் பொண்ணு வந்து ராமச்சந்திரா காலேஜில் படிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சரண்யாவும் பொன்வண்ணன் சாரும் சேர்ந்து ராமச்சந்திரா காலேஜில் வந்து அவங்களுக்கு சீட்டு வாங்கினாங்க. அப்புறம் வந்து நானும் பொன்வண்ணன் சாரும் போய் அந்த கீழே வாடகைக்கு இருக்கிறவங்களெல்லாம் வந்து அவங்க பேருக்கு அக்ரிமெண்ட் மாற்றி, அந்த பொண்ணு பேருக்கு மாற்றி அவளுக்கு மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வரா மாதிரி ஏற்பாடு பண்ண முடிஞ்சுது. அவள் மாடியை வந்து வாடகைக்கு விடலை. நான் ஹாஸ்டலில் இருந்தால் கூட மாடி எங்கள் அம்மா வாழ்ந்த வீடு, எனக்கு இது இருக்கட்டும், நான் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து அம்மாவுடைய ஒரு ஞாபகமாக நான் இங்கே இருக்க விரும்புகிறேன்னு சொன்னான். சரின்னு சொல்லி மாடியை கூட நாங்கள் வந்து வாடகைக்கு விடலை. நீ வாம்மா, நீ எப்போ வேணுமோ நீ வந்து இங்கே இரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அவள் முன் வந்ததுனால பொன்வன் சாராலையும் என்னாலையும் ஏதாவது பண்ண முடிஞ்சுது. ஆனால் இங்கே வந்து அவள் முன் வரலன்னா கனகா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அவங்க முன்னுக்கு வந்தாங்கன்னா, அக்கா எஸ்கா எனக்கு வந்து காம்பன்சேஷன் வாங்கி கொடுங்க, ஆமாக்கா நான் ஒரு நல்ல ஃப்ளாட்டுக்கு மாறணும், எனக்கு நீங்கள் எனக்கு ஒரு ஃப்ளாட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, இப்படி ஏதாவது ஒரு உதவி வேணும்னு அவங்க கேட்டாங்கன்னா கையில் காசே வேண்டாம், அவங்கக்கிட்ட அவங்களே டைரெக்டாக பேசி அவங்களே செய்கிற மாதிரி எல்லாமே நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். பட் அதுக்கு அவங்க முன் வரணும். இப்போ ஒரு பூட்டி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே போய் நம்ம வந்து அவங்கள ரீச்சே பண்ண முடியாது. நம்ம எகிரி குதித்து உள்ளே போகக்கூடாது, அதெல்லாம் வந்து ட்ரெஸ் பாசிங் ஆகிடும். அதுக்கப்புறம் கதவை போய் தட்டி வீட்டுக்குள்ளே நுழையிறது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. ஸோ அவங்க வாட்ஸ்அப்பில் நான் அனுப்புறதை பார்க்குறாங்க. என்றைக்கு அவங்க மனசில் என் மேலே ஒரு நம்பிக்கை வந்து சரி இவங்க எனக்கு உதவி பண்ணுறாங்க, நம்ம இவங்கக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா ஹெல்ப் பண்ண முடியும். இல்லை நம்ம நினைக்கிறவங்க தனிமையில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், யாருக்கு தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா. யாராவது அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கலாம். யாராவது ஒருத்தர் என்ன எலக்ட்ரிசிட்டி பில்லாக இருக்கட்டும், இல்லை ஒரு வந்து ஒரு வாட்டராக இருக்கட்டும், ஒரு வாட்டர் கேனாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு பண்ணிட்டு தானே இருக்க போகிறாங்க. யார் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாதே தவிர அவங்க இத்தனை நாளாக கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வக்கீல்கிட்டலாம் பேசிட்டு தானே இருப்பாங்க. கோர்ட்டு கேஸுன்னு அவங்க போய் அந்த கேஸ் வந்து சமரசமாகிற வரைக்கும் அவங்க வந்து வக்கீலோடலாம் கான்டாக்டில் தானே இருந்திருக்காங்க. ஸோ வேணும்னு போது அவங்க கான்டாக்டில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்கள இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் அவங்கள நான் ப்ரெஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா ஒரு நல்ல ஒரு உள்ளம்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். தேவிகா அக்கா வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாங்க. வெயில்லையும் முள்ளுலேயும் அவங்க வந்து ராப்பகலாக வந்து அவங்க நடித்து, அப்போல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்கப்பா, சின்ன வயசான நானே அவ்வளோ ஆக்ட் பண்ணேன்னா கதாநாயகியாக நடித்து அவங்க வந்து எவ்வளோ டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போகும், மறுபடியும் நாலு மணிக்கு குளிச்சுட்டு திரும்பி ஆறு மணிக்குள்ளே செட்டுக்கு வரணும். இப்படியெல்லாம் பல விஷயங்களில் கஷ்டப்பட்டு தான் தேவிகா அக்கா மட்டும் இல்லை, அந்த டைமில் ஆக்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுமே மூணு படம் நாலு படம் வந்து சேர்ந்தாப்பில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த கஷ்டம் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு ட்ரெண்டே மாறி போச்சு. ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு படம் எடுத்தாங்கன்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் இன்னொரு படத்தை கமிட் பண்ணிக்கிறது இல்லை ஹீரோஸ். ஆனால் ஹீரோயின்ஸ் இப்போ கூட நிறைய ஷிஃப்ட் போகிறாங்க. ஆனால் எல்லாருமே ஆறு மணியோட பேக்கப் பண்ணிடுறாங்க. ஆறு மணிக்கு மேலே எந்த ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டும் சரி ஹீரோஸும் சரி நடிக்கிறதே இல்லை. ஸோ அவங்க எல்லாருக்குமே நல்ல ரெஸ்ட்டு கிடைக்கிது. நைட் ஷூட்டிங்னா அடுத்த நாள் அவங்க ஷூட்டிங் போகிறதில்ல. ஸோ பேசிக்காக ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்களுடைய முக அழகை நல்லா பார்த்துக்கிறாங்க, ஜிம்முக்கு கரெக்டாக போகிறாங்க. ஆனால் அப்பா அதெல்லாம் கிடையாது. Day and night shooting shooting shooting. Saradha studio, Gemini studio, A V M studio, Prasad studio, Vijaya Vahini studio, Bharani studio, இப்படியே தான் சுற்றி சுற்றி எல்லாம் அந்த கோடம்பாக்கத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்படியாக அந்த காலகட்டம் இருந்தது. அவங்களுக்குன்னு அவங்க ஃபேமிலியோட ஒரு லைஃபே இருக்கலை, எல்லாமே செட்டில் தான். அதுக்குள்ளேயே அவங்க கல்யாணம் பண்ணி எப்படியோ குழந்தையெல்லாம் பெற்றாங்களே தவிர வளர்த்தது எல்லாமே அவங்க அவங்களுடைய சிஸ்டராக இருக்கும், இல்லை அம்மாவாக இருக்கும், எல்லாருமே லொக்கேஷனில் தான் இருப்பாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு அக்கா வந்து சிறுக சிறுக சேர்த்து அந்த குழந்தைக்கு நல்லா தான் பண்ணி வச்சுருக்காங்க. தேவிகா அக்கா கனகா யாருக்கிட்டையும் கையேந்தாமல் அவள் வந்து சுயமாக வந்து அவள் சந்தோஷமாக இருக்கிற பணத்தை வச்சுட்டு ஹாப்பியாக இருக்கிற அளவுக்கு அவளுக்கு அவங்க சம்பாதிச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அவள் கஷ்டப்பட மாட்டா. அண்ட் நான் பேசின வரைக்கும் நல்லா தெளிவாக தான் பேசினா, ரொம்ப நல்லா பேசினா. மற்றவங்க சொல்கிற மாதிரி அவளுக்கு சித்தம் கலங்கிடுச்சு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு அபாண்டமான ஒரு விஷயம். ரொம்ப நல்லா பேசினாங்க, ரொம்ப தெளிவாக பேசினாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசினாங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹெல்ப்பு வேணும், அக்கா எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என் நம்பர் இப்போ அவங்கக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு அவங்க பதில் போட்டாங்கன்னா எந்த நேரமாக இருந்தாலும் சரி நான் போய் உதவி பண்ண தயாராக இருக்கேன். இனிமேல் அவங்கள போய் நான் தொந்தரவு பண்ண விரும்பலை. இங்கே நான் முக்கியமாக இன்னொன்று சொல்ல விரும்புகிறது என்னென்னா, தனிமை ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த தனிமையில் வந்து இன்னொருத்தர் தலையிடுறதை யாருமே விரும்ப மாட்டாங்க. நான் உண்டு, எனக்கு பசிச்சா சாப்பிட்றேன், பசிக்கலையா நான் படுத்து தூங்குறேன், இஷ்டம்னா குளிக்கிறேன், இல்லைன்னா அப்படியே இருக்கேன். இப்படி ஒருத்தங்க பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பிடிக்காது. ஸோ அவங்க சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கட்டும். நீங்களும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. நீங்களும் நானும் சேர்ந்து கனகா நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், வெல்த்தியாக இருக்கணும்னு வேண்டிக்கலாம். Love you all. Take care. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.